வார்த்தையை அவசரப்பட்டு கொட்டாத, திரும்ப அல்லவே முடியாது. நான் என்ன சொல்றனோ அதை மட்டும் செய், போதும்.
பெரியவரே, தாலி பெருக்கி போடுறப்ப புருஷன் கையால தான் மறுதாலி போடணும். ஒரு தடவை தாலி கட்டினதுக்கே அசோக் பைத்தியம் பிடிக்காத குறையா நடமாடிட்டே இருக்கான். இப்ப திரும்பவும் வெறும் பையன் மக கழுத்துல தாலிய போட சொன்னா முழு பைத்தியமா ஆயிடுவான்.
ஏய் செவிடு, அதெல்லாம் சும்மா.
ஆ?
கூட இருக்கிறவங்கள வேணா உன் புள்ள பைத்தியமாக்குவான். ஒரு நாளும் அவன் பைத்தியமாக மாட்டான்.
டேய் ஜனா, இப்ப எதுக்கு கோவப்படுற? ஒரு அம்மாவுக்கு தான் புள்ள மேல அக்கறை இருக்கத்தான் செய்யும். நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல.
சரிண்ணே.
அசோக், நான் எது பண்ணாலும் காரணம் இல்லாம பண்ண மாட்டேன். அது உனக்கு நல்லாவே தெரியும். இந்த குடும்பத்து மேல அக்கறை இருந்தா நான் சொல்றதை செய்.
பெரியப்பா, இந்த குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஏன் என் உயிரை கூட கொடுப்பேன். ஆனா திரும்ப ஒரு தடவை கூட துர்கா கழுத்துல தாலி கட்ட சொல்லாதீங்க. அது என்னால முடியாது பெரியப்பா.
டேய் அசோக், இது வரைக்கும் என் பேச்சுக்கு மறு பேச்சு யாரும் பேசினதே இல்லை. நீ அதுக்கு பிள்ளையார் சுழி போடணும்னு நினைக்காத. எது என்ன ஆனாலும் சரி, துர்காவுக்கு தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன் பெருசா கிராண்டா நடக்கும். நீ துர்கா கழுத்துல மறு தாலி கட்டுற. ஏய், நான் பொறுமையா சொல்லும் போதே கேட்டுக்கங்க, அதுதான் உங்க எல்லாருக்கும் நல்லது. இந்த ஆவுடைய அப்பன் கோவப்பட்டா என்ன நடக்குன்னு உன் பெரியம்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கோ. எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. துர்காவுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா சுமூகமா நடக்கணும்.